Hi friends, welcome back to our channel. This is Latha. என் பேர் லதா. நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நம்ம tenth ஸ்டாண்டர்டில் நம்ம ஏற்கனவே ரிலேஷன்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸில் exercise one point one was over on yesterday. Today we are going to see the definition about what is relation. ரிலேஷனோட இப்போ சாப்டர் இது வந்து tenth standard. Tenth ஸ்டாண்டர்டில் இந்த சிலபஸில் இது வந்து ஸ்டேட் போர்ட் சிலபஸ். ஸ்டேட் போர்டில் exercise one point one relations and functions. Relations and function. இப்போ இந்த ரிலேஷன் அப்படின்றது என்னன்றத நாம எப்படி இப்போ நம்ம டெஃபினேஷன் பார்க்க போறோம். What is the relation? What is definition? Let A and B, let A and B be two non-empty set. Two non-empty sets. Two non-empty setsனா கண்டிப்பா அந்த செட்ஸுக்குள்ள ஏதாவது இருக்கணும் அப்படின்றது தான் அர்த்தம். Two non-empty sets. The relation R from A to B. இப்போ நம்ம ரிலேஷன் எப்படி க- எழுதுறதுன்னா, ஒரு ரிலேஷனை the relation R from A to B is the subset of is the subset of A cross B. The A cross B ஓட subset satisfying some conditions. Satisfying satisfying some conditions. Satisfying some conditions. If X belongs to A, then Y belongs to B. X related Y அப்படின்னு நம்ம எழுதலாம். எழுதலாமா? எப்படி நம்ம பார்க்கலாம் பாருங்க. If <clears throat> X is belongs to A is related to related to Y belongs to B. Y வந்து அந்த அந்த ஒரு எலிமெண்ட் வந்து B ல இருக்கு, belong to B through R, relation R ல, then we'll write it as, then எப்படி எழுதலாம் நம்ம? X relation Y ன்னு எழுதலாம். X relation Y ன்னு எழுதலாம். Related to Y எழுதலாம். If and only if, if and only if X Y belongs to R. X Y belongs to R. Only if and only if X Y belongs to R. So the relation definition is very simple. A and B be the two non-empty sets. A um B um two non-empty sets na and A செட்டுக்குள்ளேயும் B செட்டுக்குள்ளேயும் there are some elements. It is not an empty set. ஏதோ ஒரு elements இருக்கு. So it is not an empty set. It is a non-empty set னா ஏதாச்சும் ஒரு elements நிச்சயமா அதுல இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது if The relation R from A to B is the subset of A cross B, subset of A cross B, satisfying some specific conditions. If X related to X belongs to A, then Y belongs to B related. அதை நம்ம எப்படி எழுதலாம்னா relation through X related Y ன்னு எழுதலாம். இதெல்லாம் X R Y ன்னு எழுதலாம். எப்படின்னா if and only if X comma Y belongs to R, so belongs to R அதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். So this uh, definition is very simple. So try to understand the definition first. Then we will move on to one simple example, friends. Oviya படி உட்காந்து, நான் வந்து கேட்பேன் இப்போ.
படிக்கிறேன்.
படி உட்காந்து, நான் உனக்கு வந்து மேக்ஸ் சொல்லி தரேன்.
ஓவியா வேணும்னு கீழே வந்து பெல் அடிக்குதுமா, நீ வீடியோ எடுத்து நிற்கும் போது.
சரி, நீங்க போய் படிங்க, வீடியோ போயிட்டு இருக்கு, படிங்க, போயிட்டு போங்க, வரேன். இப்போ ரிலேஷன்ஸ்க்கு நம்ம எக்ஸாம்பிள்ஸ் படிக்கலாம். ரிலேஷன்ஸோட எக்ஸாம்பிள்ஸ்
நானே கட்டிட்டேன்.
படிங்க, ஓவியா படிங்க.
அம்மா தலை கட்டுதுமா என் தலை.
ரிலேஷன்ஸோட எக்ஸாம்பிள்ஸ் ரிலேஷன்ஸோட எக்ஸாம்பிள்ஸ் எப்படி நம்ம எழுதலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம இப்போ relationship expressing the symbol, relationship expressing the symbol எப்படின்றத நம்ம பார்க்கலாம். Representation representation is ordered pairs, ordered pairs relationship அந்த சிம்பிள்ஸ் வச்சு நம்ம எப்படி நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் என்னன்றதை பார்க்க போகிறோம். ரிலேஷன்ஷிப் என்னன்றதை பார்க்கலாம். Expression, expressing expressing using R, using R, then ordered pairs, representation of representation of
நீ அடி வர்ற.
படிமா, representation of ordered pairs படிங்க ஓவியா படிங்க. Representation of ordered pairs Oviya படிங்கம்மா.
அம்மா என் தலை அங்க பின்னி நிக்காங்க.
ரெப்ரசன்டேஷன் பின்ன வேண்டாம், உட்காந்து படிங்க. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் ஆர்டர்டு பேர்ஸ் எழுதியாச்சு. இப்போ ரிலேஷன்ஷிப் என்ன ரிலேஷன்ஷிப் ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸாம்பிள்ல பார்க்கலாம். New Delhi is the New Delhi is the capital of India,
அது
capital of India எழுதியாச்சா?
அது அழுத்ததான்.
இப்போ இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ நியூ டெல்லி ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ரிலேட்டட் டு இந்தியா. அப்போ New Delhi related to India, New Delhi related to இந்தியாவை ஆர் மட்டும் போட்டுக்கலாம் போதும், ஆர் இந்தியா. இப்போ ஆர்டர்டு பேர்ஸ்ல நம்ம எழுதலாம் நியூ டெல்லி இந்தியான்னு எழுதினா போதும். ஆர்டர்டு பேர்ஸ்ல நியூ டெல்லி கமா இந்தியா. அப்போ எக்ஸ்பிரஷன்ஸ் யூசிங் ஆர்ன்றது அந்த நியூ டெல்லி எப்படி ரிலேட்டடாக இருக்குன்றதா ஆர் போட்டு எழுதணும். ரெப்ரசன்டேஷன் பேர்ல ஆர் வரக்கூடாது, வெறும் அந்த ரெண்டு பேர்ஸ் மட்டும் நம்ம உள்ள எழுதணும். இப்போ இந்த செகண்ட் எக்ஸாம்பிள் போகலாம். Line A B, line A B is perpendicular. இப்படி போட்டால் பெர்பெண்டிகுலர்னு அர்த்தம். Perpendicular to the line X Y. Perpendicular எழுதுறேன் நான். அப்படியே எழுதி எழுதி எனக்கு பழக்கமாயிடுச்சு. அதனால் நான் பெர்பெண்டிகுலர் இப்படி போட்டுட்டேன். பெர்பெண்டிகுலர் லைன் ஏபி. இப்போ நம்ம எப்படி எழுதலாம்? இப்போ line A B, line A B related to line X Y. இப்போ ஆர்டர்ட் பேர்ஸில் line A B comma line X comma Y, இதான் ordered pairs, line X comma Y. So அடுத்த அடுத்தது நம்ம பார்க்க போனோம்னா, New Delhi is one of the largest cities of India. இப்போ அடுத்த எக்ஸாம்பிள்ஸ், இது வந்து ஃபஸ்ட்டு, இது செகண்டு, தேர்டு போயிடலாம். தேர்டில் வந்து minus one is greater than five, minus one is greater than five, correct தான். ஏன்னா மைனஸில் இருக்கும்போது minus one is greater than minus five. ஏன்னா மைனஸில் எந்த சின்ன நம்பரோ அதுதான் பெரிய நம்பர். போட்டாச்சா? இப்போ இது ரிலேஷனை நம்ம எப்படி எழுதலாம்? Minus one related to minus five.
இருக்கு.
Minus one relation expressions using R சொல்லும்போது ஆர் ஆர் எழுதியாச்சு. அப்போ minus one comma minus five எழுதியாச்சா?
brown sheet மசாலா போட்டு வந்தோமா நைட்டு.
இப்போ ஃபோர்த் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஃபோர்த் வந்து L is the line symmetry of triangle P Q R.
நாளைக்கு போட்டு வரணும். நாளைக்கு போட்டு வரணும்.
L is the
இன்னைக்கு லீவு நானே.
L is the line symmetry line symmetry of triangle P Q R, triangle P Q R.
அம்மா படிக்கிறாங்க.
L is the line symmetry of uh, triangle P Q R. இப்போ எப்படி எழுதலாம்? Line related to triangle P Q R. இப்போ இதில் நம்ம எப்படி ரிலேஷன் போட்டாச்சா? எக்ஸ்பிரஷன்ஸ் யூசிங் ஆர் போட்டாச்சா? அடுத்து ஒன் கமா ட்ரையாங்கிள் பிக்யூஆர், இதான் ஆர்டர்டு பேர்ஸ். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள் ரிலேஷன்ஸோட examples. If A and B be the two non empty sets, ஏவும் பியும் டூ நான் எம்டி செட்ஸ், அதில் ஏதோ ஒரு elements, there are some elements in the set of A and B.
அதை வச்சு அதை வச்சு அடிக்க
அப்போ if there are if x belongs to A, y belongs to B is a என்ன எழுதலாம்?
அப்ப எடுத்துக்கோ.
X belongs to A, y belongs to B if and only if x comma y belongs to R அப்படின்றத நம்ம சாட்டிஸ்ஃபைங் சம் கண்டிஷன்ஸ்னு இந்த
நான் சும்மா சொன்னேன்.
ரிலேஷன்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதனால ரொம்ப ரொம்ப simple. A and B be the two non empty sets, then the set of all the A and B be the two non-empty sets, the relations R from A to B is a subset of A cross B satisfying some specific conditions. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸ்பெசிஃபிக் கண்டிஷன்ஸ்னா அந்த நம்ம ரிலேஷன்ஷிப்பில் எழுதியிருக்கோம். New Delhi is the capital of Indiana New Delhi R இந்தியான்னு எழுதினா போதும். ஏன்னா எக்ஸ்பிரஷன்ஸ் யூசிங் ஆர். இங்கே பேர்ஸ்னு சொல்லும்போது நியூ டெல்லி இந்தியான்னு எழுதினா போதும். அடுத்து line A B is perpendicular to the line X ஒய்னா line A B are related line X Y, line A B comma line X Y. Minus one is greater than minus ஃபைவ்னா minus one or minus five, minus one comma minus five. One is the L is the line symmetry of triangle P Q R. அப்போ L Related triangle P Q R, one comma triangle P Q R.
நான் இங்க உட்காரு.
So இதை இதை நீங்கள் எழுதி படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நெக்ஸ்ட் வந்து நம்ம what is domain, codomain and range இதை மட்டும் பார்த்துடலாம்.
உட்காந்து ஏய் ஏய் சுபு.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இப்போ இதில் what is the domain? டொமைன்றது என்னன்னா, படிமா,
சாக்லேட் வச்சுதுமா
domain domain the domain of the relation அப்படின்றது என்னன்னா, domain of the relation domain of the relation R.
சொல்றாங்க
இது எப்படி எழுதலாம்? R is equal to x belongs to A, where x belongs to A, x related to
dress இல்ல. நாங்க நாங்க pant எல்லாம் நாங்க இறக்க போறோம்.
x belongs to A. அப்போ x related y for some y b, for some y belongs to B.
நாங்க ஏழு நானும் எங்க அப்பா அம்மா எல்லாம். சரி.
ஏற்கனவே படிச்சோம்ல நம்ம x belongs to A, அதே மாதிரி y belongs to capital B னா x related to R, அவ்வளவுதான். இது வந்து டொமைன், இதுக்கு பேர் வந்து டொமைன். அடுத்து கோடொமைன்னா என்னது? Codomain of the relation of the relation B is
ஏய், நான் அடிப்பேன். இந்த பக்கம் திரும்பு.
of the relation of the relation R is B.
ஏய், நீ என்ன என்ன
அப்போ domain of the relation வந்து x belongs to A. Domainன்றது x belongs to A, codomain of the relation வந்து B.
நீ அந்த உட்காரு.
Codomain வந்து B where
உட்காரு.
y belongs to capital B, y belongs to capital B, x belong x related to y, x related to y எப்படின்னா for some
ம் சொல்லுவேன்.
x belongs to A. இதான் கோடொமைன் எழுதியாச்சா?
சரி, இப்படி திரும்பு.
அப்போ டொமைன்ல வந்து x belongs to A, x related to y, for some y belongs to capital B. Codomain of the relation R is defined as y belongs to B where x belong x related to y, x belongs to for some A அப்படின்னு எழுதினா போதும். அடுத்து நெக்ஸ்ட் வந்து ரேஞ்ச் ஆஃப் the relation. இது வந்து டொமைன், கோடொமைன், தேர்ட் வந்து range. Range of the relation, range of the relation R, range of the relation R வந்து y belongs to capital B, codomain of the relation, codomain codomain of the relation R is B. இப்போ range of the relation is y belongs to B. அப்படியே இதுதான் நம்மளுக்கு ரேஞ்ச் வந்து இதே தான் y வரைக்கும் ரேஞ்ச் நம்மளுக்கு இது y belongs to capital B where x will x x related to y for some
G, நீ இவ்வளவு தூரம் நந்தி இதுல
B, X uh, belongs to A. So relation co domain of the relation R is X belongs to A, codomain of the relation R is B. Then range of the relation சொல்லும்போது X belongs to B where X related to Y for some X belongs to A. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ நான் இந்த லைனை வந்து நான் இங்கே எழுதியிருக்கேன், இங்கே இருக்கட்டும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். டொமைன், கோடொமைன், ரேஞ்ச். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் படிங்க. டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் நிச்சயமாக கேளுங்க friends. Thank you so much. என் பேர் Latha. Contact number nine one seven six seven six double two one five. Off பண்ணுமா.
அம்மா
Thank you friends.
அம்மா, சொல்லிக் கொடுமா. எது? அம்மா, twenty eight, twenty nine, thirty.